Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான hair pack தான். மாசகணக்கானாலும் வந்துட்டு கலர் மாறவே மாறாது, அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு hair pack தான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நான் முக்கியமாக சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று வந்துட்டு கற்றாழை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், அதை நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கற்றாழை வந்துட்டு யூஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா வந்து பனிக்காலம் அப்படிங்கிறனால நம்ம யூஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டனால தாராளமாக நீங்கள் கத்தாழை வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்கள் முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறனால உடல் உஷ்ணமாகி தலையில் இருக்கிற முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் இந்த கத்தாழை மருதாணிலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா வந்து முடி வளர்ச்சியும் இருக்குது, முடி கொட்டுற பிரச்சனையும் தீரும். அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா கலர் வந்து நல்லா அந்த வெள்ளை கலர், அதாவது முடி வெள்ளையாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல நிறத்தை கொடுக்கும். இப்போ இது ரெண்டு பொருள் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இன்னும் இது கூட இன்னும் ஒரு சின்ன பொருள் ஆட் பண்ண போகிறோம், அதையும் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மருதாணி நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். வீட்டிலையே வந்துட்டு நம்ம வச்சுருக்கிற மருதாணியை வந்து நான் பறிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட மருதாணி இல்லை அப்படின்னா மருதாணி பவுடராக கூட நீங்கள் எடுக்கலாம், நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி மருதாணி பவுடராகவும் பயன்படுத்தலாம், இலைகளாகவும் பயன்படுத்தலாம். இலையாக பயன்படுத்துகிறப்போ நல்லா கழுவிட்டு நல்லா சுத்தமாக கழுவி அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழையும் அதே மாதிரி தான் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்த போகிறீங்கன்னா கத்தாழையை நேற்றே பறித்து வச்சுருங்க. இல்லை வெளியிலேருந்து வாங்குறீங்கனாலும் ஓகே, வாங்குறதா இருந்தாலும் வந்து வாஷ் பண்ணியே வந்து யூஸ் பண்ணுங்கள், யார் வெளியிலேருந்து வாங்கினாலும் சரி. இப்போது நேற்றே வந்துட்டு நான் பறித்து வச்சுட்டேங்க. அதை வந்து நல்லா அந்த மஞ்சள் நிறம்லாம் போய் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் மருதாணி எல்லாம் வாஷ் பண்ணிடுறேன். நம்ம ம மருதாணி வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம முடி வந்து நல்லா கலர் மாறுங்க. இப்போது இதில் ஃபஸ்ட்டு வந்து மருதாணி வந்து ஆட் பண்ணிடுறேன் மிக்சி ஜாரில். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் ரொம்ப முக்கியமான பொருள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிராம்பு தாங்க. கிராம்பு ஒரு நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். மணம் பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும். இது கூட நீங்கள் வச்சு அரைக்கிறப்போ முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும், முடிக்கு நல்ல நிறத்தை கொடுக்கும், நல்லா முடிக்கு நல்லா கலர் டார்க்னஸ் கொடுக்கும். அதனால தான் வந்து இந்த கிராம்பை நான் வந்து சேர்த்துறேன். இந்த கிராம்பு அது மட்டும் இல்லாமல் முடியில் இருக்கிற அந்த டேண்ட்ரஃப்னு சொல்லுவோம் இல்லையா, பொடுகு, அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு போக்கி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் சரி குளிர்காலத்துலேயும் சரி முடி ட்ரைனஸ் ஆனாலும் சரி எண்ணெய் பசை அதிகமானாலும் சரி அந்த டேண்ட்ரஃப் அப்படிங்கிறது வந்துடும் நம்ம தலையில். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கிராம்பு வச்சு நீங்கள் அரைச்சி நீங்கள் பயன்படுத்துகிறப்போ அந்த அந்த டேண்ட்ரஃபையும் உங்களுக்கு கிளியர் பண்ணும். முடியில் வந்து தலையில் அரிப்பு இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து சரி பண்ணுங்க.
இப்போது இது கூட கிராம்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்தாழையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கத்தாழை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட் நாளே எடுத்து வச்சுட்டேங்க. இது மேலே இருக்கிற பகுதியை வந்து நான் கட் பண்ணி வீசிடுறேன். சைடில் இருக்கிற பகுதிகளே வந்து இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து நடுப்பகுதிகளில் கட் பண்ணுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கத்தாழை எடுத்துக்கிட்டால் போதும். நான் ஒரு பெரிய கத்தாழையாக இருக்குது நீளமாக, அதில் வந்து பாதி கட் பண்ணியிருக்கேன், போதும் இதுவே. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு மே தோலை. இதை நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வந்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இதில் இருக்கிற ச சதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்கும். அதுதான் வந்து சதை. ஸோ இதுதான் வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ கிளியரன்ஸாக சொல்கிறேன். கத்தாழைன்னா என்னென்னு தெரியாமல் சில பேர் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நான் சொல்லிகிட்ருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு நல்லா அலாசுங்க. இப்போ இதில் இப்படியே நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கையில் எடுக்க சிரமமாக இருக்கும், வளவளப்பாக. அதனால் இப்படியே நம்ம வாஷ் பண்ணிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்படியே நம்ம யூஸ் கழுவ போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா வளவளப்பாக இருக்குது பார்த்திங்களா? இந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா போயிடும் அதோட அழுக்கு. இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண போகிறோம். இப்படி தான் நம்ம கட் பண்ணணும். இப்படி கத்தியை வச்சு ஒரு இழு இழுத்திங்கன்னா வந்துருங்க. இப்போ இதையும் அப்படியே திருப்பி ஒரு இழு இழுத்தோம்னா நமக்கு தேவையான கத்தாழை அப்படியே மேலாப்பில் வந்துடும். ஈஸியாக இப்படி தான் நம்ம எடுக்கணும். ஸ்பூன் வச்சு எடுக்கலாங்க, இல்லைன்னா கத்தியை வச்சு இப்படி இழுத்தாலும்னாவே வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கழுவலாம். ஆனால் நீங்கள் கட் பண்ணிவிட்டு கழுவுறப்ப கையிலே வந்து பிடிக்க முடியாது. அதனால தான் வந்து நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறோம். கொஞ்சம் பெரிய பெரிய கத்தாழைகள்லாம் இருக்கிறப்போ ஈஸியாக கையில் எடுக்க முடியும். இது கொஞ்சம் சன்ன கத்தாழைங்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வாஷ் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சூடு ஏறுறப்போ காலையில் நேரத்தில் கத்தாழையை வந்துட்டு நல்லா அரைச்சி மோரில் கலந்து குடிக்கிறப்போ உங்களுக்கு அந்த உடல் சூடு தணியுங்க. வாரத்தில் ரெண்டு தடவை அந்த மாதிரி மோரில் கலந்து குடிச்சிட்டு வர நல்லா உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும். உங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளமும் சரியாகும். இந்த மாதிரி நம்ம கலந்து குடிக்கலாம். ஸோ நம்ம தலைக்கு பயன்படுத்துகிறதும் ரொம்ப நல்லது. உச்சந்தலையில் வந்து பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஹீட் தணியும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கலர் கொடுக்குங்க. உங்கள் தலையில் வந்து வெள்ளை முடி இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிடும். இப்போது நம்ம தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. முடி பார்த்திங்கன்னா முன்னாடி பகுதிகளில் நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி நம்ம மறைய வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்தலாம், அதையும் நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்ததை தலையில் அப்ளை பண்ண ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது, நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்ஸி ஜார் கொஞ்சம் ரிப்பேராக இருக்கிறனால என்னால் வந்து சரியாக நைஸாக அரைக்க முடியாமல் போச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நல்லா நைஸாக தண்ணி தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் தலையில் நல்லா ஒட்டுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக உழுவுற மாதிரி இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஆயில் ஹேர் இல்லாமல் நல்லா ட்ரை ஹேராக வச்சுக்கோங்க. தலையில் என்ன இருக்குது நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தலையில் ஒட்டவே ஒட்டாது, கலரும் வராதுங்க. அதனால் எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் வந்து உங்களுக்கு மாறி இருக்குது. ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சு, இப்போ இந்த கலரில் இருக்குது. சூப்பரான கலரு. இந்த கலரும் மாறணும் அப்படின்னா அவுரி பொடியை வந்து நெக்ஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் லைட்டாக சுடுதண்ணி விட்டு அந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்போ நல்லா பிளாக்காக மாறும். எனக்கு இந்த கலர் ஓகே. வெள்ளை கலராக இருக்கிறதுக்கு இந்த கலர் எவ்வளோ பெஸ்ட்டு. கத்தாழையோட மருதாணி சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஒன்றரை மாதம் வரைக்கும் இந்த கலர் போகவே போகாது. ஸோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.